கர்த்தர் நாமத்தை மகிமையுண்டாவதாக. அந்த உபவாச நாட்களில் தேவ சமூகத்தில் கூடி நாம் ஜெபிக்க தேவன் இரக்கம் பாராட்டினார். தொடர்ந்து ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு தேவனுடைய மறைப்பொருளை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நாட்களில் எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறுலேருந்து வாசிப்போம். அப்போது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்கள் ஜனங்களுக்குள்ள அனுப்பினார். அவைகள் ஜனங்களுக்கு கடித்ததினால் இஸ்ரவேலில் அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனால் ஜனங்கள் மோசேயிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கு உமக்கு விரோதமாக பேசினதினாலே பாவம் செய்தோம். சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்கு விண்ணப்பம் பண்ணினார். அப்ப கர்த்தர் மோசே நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தினால் தூக்கி வைத்தார். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். ஒரு சம்பவத்தை நான் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வழிப்பிரயாணத்துல தேவனுக்கு மோசேக்கு விரோதமாக அங்க எழும்புகிறார்கள். இப்ப கடவுளுக்கு கோபம் கொண்டு என்ன பண்ண பார்த்தா, கொல்லிவாய் சர்ப்பம் என்க ஒரு வலு சர்ப்பத்தை கொடு- கட்டளை கொடுத்து அது போய் அநேகர் வந்து கடிக்குது. அது யாரெல்லாம் கடிக்குதோ எல்லாம் செத்து போயிடறான். இப்படி காணப்படும் போது உடனே மோசேட்ட போய் கேட்குறாங்க, கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளு, இந்த சர்ப்பத்தை எங்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்போ க- தேவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொல்லிவாய் சர்ப்பத்தை செய்து அது ஒரு கம்பத்துல கட்டி வை. அந்த சர்ப்பத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் பிழைப்பார்கள். அப்படி யாரு பார்க்காம இருக்கிறார்களோ அவங்கள செத்து போயிடுவார் என்று அநேகர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மோசே என்ன பண்ணான்னா, அந்த கொல்லிவாய் சர்ப்பம் போல ஒரு சர்ப்பத்தை உருவாக்கி அதை ஒரு கம்பத்துல கட்டி வச்சுட்டான். அப்ப யாரெல்லாம் கடிப்பட்டவர்கள் பார்க்கிறார்களோ அவரெல்லாம் பிழைத்தார்கள். இதுல என்ன பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்ப்பத்தை பார்த்ததுனால அவர்களுக்கு விடுதலை கிடையாது. அந்த நோக்கம் என்னன்னு புரிந்து கொள்ளணும். தேவனோட வார்த்தை சொல்லுகிறது, அந்த சர்ப்பத்தை எந்த ஒரு மனிதன் பார்க்கிறானோ அவன் பிழைப்பான். இப்போ தேவனோட வார்த்தையின்படி யாரெல்லாம் அந்த சர்ப்பத்தை பார்க்கிறார்களோ அவர்கள் பிழைக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இப்போ தேளு கொட்டினா தேலை பார்த்தா பிழைப்பான்னா அர்த்தம் கிடையாது. ஒரு பூனை கடிச்சிருச்சு அல்ல ஒரு பெரிய மிருகம் கடிச்சிருச்சு அதை பார்த்தா பிழைப்பான் என்பது அர்த்தம் கிடையாது. என்ன தேவனோட வார்த்தை நான் பார்த்தீங்கன்னா, தேவன் சொல்லுகிறார், இந்த சர்ப்பத்தை எந்த ஒரு மனிதன் பார்க்கிறானோ அவன் பிழைப்பான். அந்த வார்த்தை தான் அவனை மனிதன் குணப்படுத்துகிறது. அதன் அடிப்படைக்குள்ளாக நிறைய சம்பவம் இருக்கு. நாம் தொடர்ந்து சில வார்த்தை வாசித்து கடந்து செல்வோம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசிப்போம்.
இங்க அருமரட்சகரை இயேசுவர் சொல்லுகிறார், சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்துல உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தங்கள் தன்னை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாம நித்திய ஜீவன் அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். பொது சர்ப்பம் என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்துல ஆதானை வஞ்சித்த ஒரு ஜீவன். தேவன் புசிக்க வேண்டாம் கனியை புசித்து பாவம் செய்து தெய்வ திட்டத்தை இழக்க செய்த ஒரு சர்ப்பம். அந்த சர்ப்பத்தை விட்டு தான் கடவுள் என்ன பண்றாரு, அங்க மனிதர்களை கொலை செய்ய செய்கிறார். அவரு கொலை செய்யப்பட்ட அந்த சர்ப்பமானது, அந்த சர்ப்பத்தினால் உண்டான ஒரு பெரிய கொலை நடக்கிறது. அப்ப இவரெல்லாம் விண்ணப்பிக்கப்படும் தேவன் சொல்லுகிறார், அந்த சர்ப்பத்தையே ஒரு உருவத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்புல நிலைநிறுத்தி அந்த சர்ப்பத்தை எந்த ஒரு மனிதன் பார்க்கிறானோ அவனுக்கு விடுதலை. அதனால ஒரு காலகட்டத்துக்குள்ளாக எந்த சர்ப்பம் மனிதனை தீமைப்படுத்தினதோ அதே சர்ப்பத்துக்கு விட்டு மீண்டும் என்ன பண்ணாரு, மனிதனை கொல்லுகிறார். அப்படி கொலை செய்யப்படும் போது இவர்கள் விண்ணப்பித்ததினாலே தேவன் இந்த சர்ப்பத்தையே தூக்கி வைக்க சொல்லுகிறார். பொதுவாக அந்த ச-, நல்லா புரிஞ்சுக்கணும், சர்ப்பத்துல விடுதலை கிடையாது, தேவனோட வார்த்தை. தேவன் அதே போல நாம் இறை சமூகத்துல என்ன, அது என்ன உள்ளடங்கின வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, தேவனால் எந்த ஒரு கோபாக்கனை உண்டாக்கப்படும் போது, தேவனால் பூமிக்குள்ள எந்த ஒரு தண்டனை உண்டாக்கப்படும் போது, அந்த சமயத்துல கர்த்தரோட வார்த்தை என்ன வருகிறதோ அதை நீங்க நோக்கி பார்த்தீங்கன்னா, அதை ஏற்றுக்கொண்டீங்கன்னா நமக்கு விடுதலை. அதான் பொருள். எப்படி சர்ப்பமானது மனிதனை கொல்லுவதற்கு அனுமதிக்கிறார், ஆனால் தேவன் என்ன பண்ண, சர்ப்பத்தை உருவாக்கி அந்த சர்ப்பத்தை எந்த ஒரு மனிதன் பார்க்கிறானோ அவனுக்கு விடுதலை. அது தேவனோட கோபாக்கினால உண்டாகிற ஒரு தண்டனை, அது ப-, அதாவது வெள்ளத்தால இருக்கலாம், அல்லது மழையால இருக்கலாம், அல்லது இடியினால் உண்டாகலாம், எதனால் உண்டானாலும் மீண்டும் அந்த தீங்கிலிருந்து தேவனோட வார்த்தை என்ன வருகிறதோ அதை நாம் ஏற்று கவனித்து ஏற்றுக்கொள்ளப்படும் போது நமக்கு விடுதலை. அதான் சர்ப்பத்துல ஒண்ணும் கிடையாது. அப்படின்னா எல்லாருமே சர்ப்பத்தை பத்தி என்ன பண்ணிடுவாங்க, முன்னாடியே பார்த்து விடுதலை ஆக்கிடுவாங்க. கர்த்தரோட வார்த்தை அப்போது புறப்படுகிறது. அவரை புறப்பட்டு போய் அந்த சர்ப்பத்தை பார்த்ததுனாலே அவர் எல்லாரும் விடுதலை அடைந்தார் பார்க்க. அதே போல ஒரு ஓமை சொல்கிறார், எப்படி சர்ப்பமானது மோசேவினால் எல்லாரும் கண்கள் பார்க்கத்தக்க உயர்த்தப்பட்டதோ அதே போல இயேசு கிறிஸ்து ஒப்பிடுகிறார். இந்த பூமிக்குள்ளாக தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு புறம்பாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துல சர்ப்பம் உயர்த்தினது போல எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறானோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வான். இப்படிப்பட்ட இறை மார்க்கத்துக்குள்ளாக நீங்கள் அப்படியே தொடர்ந்து நாம் கடைசியில் கொண்டு போறோம். அதன் அடிப்படைக்குள்ளாக தேவனோட வார்த்தை முக்கியம். தேவனோட வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிறது. தேவனோட வார்த்தை ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா குணப்படுத்துகிறது. தேவனோட வார்த்தை ஒரு மனிதனை காப்பாற்றுகிறது. ஆனா அங்க சொல்லப்படுகிற தேவனோட வார்த்தை, அந்த வார்த்தையை நடைமுறைப்படுத்திக் கொள்வதனாலே அங்கே பிழைக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிப்போம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து வாசிப்போம். இங்க ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பையும் கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலி அவனே குஷ்டரோகியா இருந்தான். சீரியாவிலிருந்து தண்டுகளை புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு பெண்ணை அவன் சிறைப்பிடித்து கொண்டு வந்து தான் வீட்டுக்கு வேலையாக வைத்திருக்கிறான். வைத்திருக்கும் அந்த பெண்ணு சொல்லுகிறார், நீ இஸ்ரவேலுக்கு கடந்து போனீன்னா நீ உன் குஷ்டத்தை நீக்கிக் கொள்ளலாம். ஏன்னா சீரியா அரண்மனைக்குள்ளாக ராஜா ஒரு பெரிய மனிதனா இருக்கிறான், ஒரு பெயர் பிரஸ்தாவுலனா இருக்கிறான். நான் அவனோட வாழ்க்கையில ஒரு குஷ்டம் இருக்கிறது. அப்ப நீ இஸ்ரவேல் தேசத்துக்கு கடந்து போனீன்னா உன் குஷ்டத்தை என்ன பண்ணலாம், நீ சுத்தம் பண்ணி கொள்ளலாம் என்று சொல்லி அந்த பெண்மணி ஆலோசனை கொடுக்கும் போது அவன் ராஜாவிடத்தில் போய் நிருபத்தை எழுதி கொண்டு அவன் நேரே எங்க போறான், இஸ்ரேல் தேசத்துக்கு போகிறான். அவன் கடந்து போகும்போது அதை கொண்டு போய் இஸ்ரேல் தேசத்துல கொடுக்கிறான். அங்க இருக்க ராஜா அந்த நிருபத்தை வாங்கி அவன் பார்த்து பயந்து என்ன பண்றான், அதை தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொள்கிறான். தொடர்ந்து வாசிப்போம் ஐந்துல இருந்து. பார்க்கிறோம். அவன் ராஜாவிடத்தில் கொண்டு போகிறான். ராஜா அதை வாங்கி ஏதோ விரோதத்துக்காக இப்படி உருவாக்கி, நான் ஒருவனை உயிர்ப்பிப்பது கொல்லுவதற்கு நான் என்ன கடவுளா என்று சொல்லி அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொள்கிறான். அப்போ அந்த அரண்மனையில வேலை செய்கிற ஒருவன் சொல்லுகிறான், நீ ஏன் இங்க வந்தாய்? இதே போல எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரிடத்துல கடந்து போய் என்ன பண்ணிக்க, உன் குஷ்டத்தை சுத்தம் செய்து கொள். உடனே அவன் என்ன பண்ணான்னு எலிசா வீட்டுக்கு நேரா வரான். இப்ப எலிசா என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு முறை முழுகு, அப்போது என்ன பண்ணும், உன் குஷ்டம் சுத்தமாகிவிடும். அவர் சொல்லப்படும் போது என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவன் பயங்கர கோபம் வந்துருச்சு. தொடர்ந்து வாசிப்போமே, ம் பதினொன்னுல இருந்து வாசிங்க. இங்க நான் பார்க்கிறோம், அந்த தீர்க்கதரிசி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, யோர்தான் நதிக்கரையில போய் ஏழு முறை மூழ்கி எழுந்திரு, அப்படி மூழ்கி எழுந்திருக்கப்படும் போது உன் குஷ்டம் சுத்தமாக என்று சொல்லி அவன் பயங்கரமா கோபம் வந்துருச்சு. என்னுடைய தேசத்தில் எவ்வளவு பெரிய அருமையான ஆறுகள் ஓடுகிறது, அதை விட இது சுத்தமான ஆறா என்று சொல்லி அவன் என்ன நினைச்சிட்டு வரான்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ மருந்து கிருந்த போட்டு தடை கடி தன் குஷ்டத்தை சுத்தப்படுத்துவான்னு போனா அவன் எண்ணி வருகிறான். ஆனா இவன் போய் தண்ணியில முழுக சொல்றான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவன் திரும்புகிறான். அப்போது அவனு கூட வர ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறான், அவர் ஒரு பெரிய காரியம் சொன்ன செய்திருப்பாள், ஒரு சின்ன காரியம் தானே சொன்னாரு, நீ இப்போ நதியில ஏழு முறை முழுகு என்று சொன்னார். அவன் அதை வார்த்தையை கேட்டு அவன் யோர்தான் கடந்து போகிறான். அவன் போய் என்ன பண்ணிருப்பான், முதல் நாள் மூழ்கி எழுந்திருக்கிறான். கண்டிப்பா என்ன பண்ணிருப்பான், தான் சரீரத்தை பார்த்திருப்பான். ரெண்டாம் முறை மூழ்கி எழுந்திருப்பான், தன் சரீரத்தை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்காவது பார்த்திருப்பான். ஆனா ஒன்றும் குறையல. ஏழாவது முறை மூழ்கி எழுந்திருக்கப்படும் போது அவன் சரீரம் சுத்தமானது என்று பார்க்கிறோம். அதை என்ன விளங்கி கொள்ளப்பட வேண்டும் பார்த்தீங்கன்னா, அந்த நதியில எந்த ஒரு சுகம் கிடையாது. அப்படின்னா எலிசா கிட்ட போய் என்ன கேட்க வேண்டிய கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. போய் நதியில மூழ்கி என்ன பண்ணிருக்கலாம், தான் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கலாம். அல்ல அந்த தேசத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் தனக்கு உண்டான வியாதியில போய் நதியில மூழ்கி தன்னை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கலாம். எதுலன்னு பாத்தீங்கன்னா தேவனோட வார்த்தை. எலிசா தேவனோட வார்த்தை சொல்லுகிறான், நீ அந்த நதியில போய் என்ன பண்ற, ஏழு முறை மூழ்கி எழுந்திரி, நீ சுத்தமாவாய். அதே போல நாம் ஏற்கனவே இந்த கொள்ளிவாய் சர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா சர்ப்பத்துல ஒண்ணுமே கிடையாது. தேவனோட வார்த்தை சொல்லுகிறது, எந்த ஒரு மனிதனும் சர்ப்பத்தினால் கடிக்கப்பட்டானோ அந்த சர்ப்பத்தை பார்த்தீங்கன்னா நீ குணமடைவாய். அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா அங்க குணமடைகிற தவிர, அதே போல யோர்தான் நதியிலே யோர்தான் தண்ணியில ஒண்ணும் கிடையாது. தேவனோட வார்த்தை சொல்லுகிறது, அந்த நதியில போற ஏழு முறை மூழ்கி எழுந்துச்சுன்னா எலிசா என்ன எலிசா சொல்லுகிறா, உன் குஷ்டம் சுத்தமாகும். அல்ல இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் தொடர்ந்து சின்ன ஒரு வார்த்தை வாசிப்போம். லூக்கா பதினேழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து வாசிப்போம். பின்பு அவர் எருசலேமுக்கு பிரயாணம் பண்ணுகையில் அவர் சமாரியா கலிலேயன் நாடுகளை வழியாக நடந்து போனார். அவர் கிராமத்துல பிரவேசித்த போது குஷ்டரோகமுள்ள மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிர் வந்து தூரத்தில் நின்று, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியர்களுக்கு உங்களை காண்பியுங்கள். அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். ஒரு சம்பவம் பார்க்கிறோம். அருமரட்சகரை இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து வருகிறார். பத்து குஷ்டரோகிகள் அப்படியாக எதிர்படுகிறார்கள். இயேசுக்கு தூரத்து நின்று பார்த்து இயேசு ஐயர் என்று கூப்பிடுகிறார்கள். அவருடைய மனநிலை அறிந்து சொல்லுகிறார், நம்மிடத்திலிருந்து அவர் சுகம் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி. அப்ப இந்த பத்து மனிதர் எதிர்பார்ப்பை அறிந்து நீங்க போய் என்ன பண்ணுங்க, ஆசாரியட்டு காண்பீங்க. பழைய ஏற்பாடு காலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா குஷ்டம் பல நிலைகளை கொண்டு சில குஷ்டங்கள் சுத்தப்படுத்தப்படும். ஆசாரியட்டு கடந்து போய் தன்னை சுத்தமாக்கி கொள்ளலாம். சில குஷ்டம் சுத்தமே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட நிலைகளை இவர்கள் இருக்கிற குஷ்டம் பார்த்தீங்கன்னா ஆசாரியால சுத்தமாக்க முடியாது. அவர் சுத்தமாக்குற சூழ்நிலை தான் இயேசு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. அதன் அடிப்படைக்குள்ளதான் அங்க வருகிறார்கள். ஆனா இயேசு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை சுத்தப்படுத்த மாட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க, மோசே பிரமாணம்படி ஆசாரியன் வீட்டுக்கு போங்க. ஆனா அந்த வார்த்தையை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆசாரியத்துல போனா சுத்தம் ஆகாது என்று அவர்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தா இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இயேசு சொல்லுகிறார் என்கிற வார்த்தை நம்பி என்ன பண்றாங்க, அந்த பத்து பேர் புறப்பட்டு போகிறார்கள். அவர் புறப்பட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா திடீர்னு தன்னோட சரீரத்தை பாக்குறாங்க, குஷ்டமெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதுல பத்து பேர்ல பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் போயிடுறான். ஒரு மனிதன் மட்டும் திரும்ப வருகிறான். ஐயரே, நீ சொன்ன போல நாங்க போனோம், நாங்க போற வேலை என்ன ஆயிடுச்சு, எங்களுடைய குஷ்டங்கள் சுத்தமாயிடுச்சு. அப்ப கேட்கிறா, நீங்க போனது பத்து பேர் அல்லவா, பாக்கி ஒன்பது பேர் எங்கேன்னு கேட்கும்போது அவரெல்லாம் போய்விட்டார்கள், அடியேன் மாத்திரம் வந்திருக்கிறேன்னு சொல்லப்பட்டதா பார்க்கிறோம். அதனால இறைமார்க்கம் எதிர்பார்க்கிறது நிறைய ரகசியம் உள்ளடங்கினது. கடைசி கால மீட்பு என்பது அநேக நன்மைகளை பெறுவாங்க. ஆனா மீட்கப்படுற பத்து ஒண்ணுதான் நம்ம என்ன பிரசங்கித்திருக்கோம் அந்த விஷயத்துல. கடைசி காலம் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக, தெய்வத்திற்கு உட்பட்டவர்களாக மீட்பே பத்து ஒண்ணுதான். பாக்கி ஒன்பது பேர் அதை அடைய முடியாது. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகளுக்குள்ளாக அந்த ஒரு மனிதன் மாத்திரம் என்ன பண்ண கடந்து வருகிறான். அதனால நான் அந்த குஷ்டம் சுத்தமாவது ஆசாரியத்தில் கடந்து போய் காண்பிப்பதனால அல்ல, தேவனோட வார்த்தை, அந்த வார்த்தையை அவர்கள் பின்பற்றி கடந்து போகும்போது நீங்களை பார்த்தீங்கன்னா அங்கே குணமடைகிறது என்று பார்க்கிறோம். அல்ல தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஒவ்வொரு நா பல இடங்களை பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை என்பது பலம் உள்ளது, ஜீவன் உள்ளது. வானமும் பூமி அழிந்தா என்ன பண்ணாது, தேவனோட வார்த்தை அழியாது என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். அதனால நம்ம இறை சமூகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் தேவனோட வார்த்தை தான் ஒரு மனிதனை காப்பாற்றக்கூடியதை நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதனால இறை சன்னிதானத்துக்குள்ளாக ஆதானுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்துபடியாக உயர்த்தப்படுகிறார். அதே போல அங்க மூணு சம்பவத்தை பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்தை நடைமுறைப்படுத்த மூன்று தவறுகள், மூன்று குற்றவாளிகளா வருகிறார்கள் தேவனோட வார்த்தைக்கு மீறி. முதல் பார்த்தீங்கன்னா வலு சர்ப்பம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏவாள், மூணாவது பார்த்தீங்கன்னா ஆதான். இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிக்கப்பட்ட காலத்துல அங்க உயர்த்தப்படுகிறார்கள். அதாவது அவர்கள் தெய்வ திட்டத்தை இழந்து தேவனுக்கு துரோகி என்று சொல்லப்படுகிற தேவனால் தண்டிக்கப்படக்கூடிய மூன்று பேர் இருந்தாலும் தேவன் இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு சாயல உயர்த்துகிறார். அது முதல் உயர்த்துகிறது யாரு பார்த்தீங்கன்னா வலு சர்ப்பமானது. அது புறக்கணிக்கப்பட்டது. நீ மண்ணு தின்பு நகர்ந்து போவேன்னு சபித்தார். அந்த சபிக்கப்பட்ட வலு சர்ப்பத்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்ன பண்றான்னா தேவன் உயர்த்துகிறார் என்று பார்க்கிறோம். ரெண்டாவதாக நீங்களை பார்த்தீங்கன்னா ஆதானும் தண்டிக்கப்படுகிறார். ஆதானுக்கு பதிலாக தான் இயேசு கிறிஸ்து தன்னை பூமிக்குள்ள வருகிறார். அந்த சாயல் தான் ரெண்டாம் ஆதான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுவோம். அதனால எந்த ஒரு இயேசு கிறிஸ்து தெய்வ திட்டத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்காக ஆதான் சுமந்த, ஆதான் பின்பற்றின, ஆதாம் தேவனுக்கு விரோதமாக காணப்பட்ட நிலைகளை இயேசு அங்க அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா ஆதான் செய்த பாவங்களுக்கு ஆதான் அடிக்கப்படாமல் அருமுறைத்துக்கிற இயேசு கிறிஸ்து என்ன பண்றார், அவர் அடிக்கப்பட்டு அந்த ஸ்தானத்தை என்ன பண்றார், ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை புகுந்து கொள்கிறார். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா அங்க யார் ஒரே ஒரு ஆள் இருக்கிறார், யார்? ஏவாள் இருக்கிறார். அந்த ஏவாள் தான் நீங்க பார்த்தா கடைசி காலத்தை எங்க கொண்டு வரான், மணவாட்டியை கொண்டு வருகிறார். வெளிப்படுத்த பன்னிரெண்டாம் அதிகாரம் சொல்லுகிற பிரகாரம் அவளை மணவாட்டியா உருவாக்குறார். வாசிப்போம் வெளிப்படுத்த பன்னெண்டு ஒண்ணுல இருந்து.
அன்று ஒரு பெரிய அடையாள வானத்தில் காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்கள் சந்திரனும் அவள் சிரசு பன்னிரண்டு நட்சத்திரங்கள் கிரீடம் இருந்தன. கடைசி காலத்துல காணப்படுகிற மணவாட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக உருவாக்குறார், அவளுக்கு நிலைப்படுத்துகிறார். ஒரு பெரிய அடையாள வானத்தில் காணப்பட்டது. அவள் சூரியனை அணிந்திருந்தாள், அவள் சந்திரன் பாதங்களுக்கு இருந்தது, அவர் சிரசில் ஒரு கிரீடம் இருந்தது, அது பன்னிரண்டு நட்சத்திரங்கள் தரித்திருந்ததுன்னு பார்க்கிறோம். அதான் கடைசியா காணப்படுகிற மணவாட்டியை ஒரு பெண்ணுக்கு ஒப்பிடுகிறான். அதான் வரப்போற மணவாள இயேசு கிறிஸ்து தான் மணவாட்டியை விவாகம் செய்து கொள்கிறார், ஒரே சரீரமாக இணைக்கப்படுகிறார் என்று பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்துல யாரெல்லாம் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு தள்ளப்பட்டு வீணாப்பட எண்ணினார்களோ தேவன் அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு காலகட்டத்துல உயர்த்துகிறார். அந்த உயர்த்த ஸ்தானத்தை விடையாக அடைந்து கொள்வதாக பார்க்கிறோம். ஏன்னா நீங்க எந்த மிருகம் பறவைகளா இருந்தாலும் யாரு படைத்ததுதான் தேவன் தான் படைத்தார். ஆனா சாத்தான் பார்த்தீங்கன்னா நயவஞ்சமா என்ன பண்ணிட்டான், வலு சர்ப்பத்தை பயன்படுத்தி ஆதான ஏவாளை ஏமாத்திட்டான். ஒன்று. அதே போல தேவன் தன் சாயலும் தன் ரூபத்தின்படியாம் ஆதான ஏவாளை சிருஷ்டித்தார். ஆனா அவன் தந்திரமாக என்ன பண்ணிட்டான், ரெண்டு பேருமே தண்டனைக்குள்ளாக அங்க ஏமாற்றுகிறான். இப்படி ஏமாற்றப்பட்ட மூன்று பேருமே தேவ சமூகத்துல தேவனால் உருவாக்கப்பட்டதுனாலே, தேவனால் நடைமுறைப்படுத்தப்பட்டதுனாலே அதை உயர்த்துகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதனால யாரு தள்ளப்பட்டார்களோ அது தலைக்கு மூலக்கல்லானது. அதனால அருமரச்சகர இயேசு கிறிஸ்து ஆதானுக்கு பதிலாக தன்னை உயர்த்தினார். அதே போல வலுசர்ப்பமானது கேருப்புனாலே தள்ளப்பட்டதுனாலே விழ தள்ளப்பட்டனாலும் மோசேயோட நாட்களபடியாக அந்த கேரு அந்த வலு சர்ப்பத்தை என்ன பண்றாரு, அங்க உயர்த்துகிறார் என்று பார்க்கிறோம். அதே போல மூன்றாவதாக பார்க்கிறோம், ஏவாள் தெய்வத்திற்கு மாறாத நடந்து கொண்டாலும் அவளை கடைசியாக ஒரு பெண்ணாக உருவாக்கி அவளை உயர்த்துகிறார். தொடர்ந்து வாசிப்போம். மீகா தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரம் ஒன்னிலிருந்து வாசிப்போம். ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாக பர்வதம் பர்வதங்களுக்கு கூட ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளே மேல உயர்த்தப்பட்ட எல்லா ஜாதியும் அடுத்து ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்தனா கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபு தேவனுடைய ஆலயத்துக்கு போக வாருங்கள். அவர் நம்ம வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் ஒரு பாதங்கள் நடப்போம். ஏன் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேம் கர்த்தருடைய வசனம் வெளிப்படும். ஆனா கடைசி காலத்துல காணப்படுகிற மணவாட்டியானவள் பூமியில இருக்கிற எல்லா மலைகளுக்கு மேல உயர்த்தப்பட்டிருப்பாள். எப்படி வலுசருப்பத்தை நோக்கி பார்த்தார்களோ தான் மரணத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டார்கள்.
எப்படி இயேசு கிறிஸ்து நோக்கி பார்க்கிறார்களோ தான் இரண்டாம் மரணம் அக்கினி கடலிலிருந்தும் தாம் மாம்சமான மரணத்திலிருந்தும் விடுதலையாக்கப்படுகிறார்கள். அதே போல மூன்றாவதாக காணப்படுகிற கடைசி காலத்தை காணப்படுற மணவாட்டியானவள், யாரு மணவாட்டி நோக்கி பார்க்கிறானோ அவன் மரணத்தை ஜெயிப்பான். இப்படிப்பட்ட நிலைகளுக்குள்ளாக இறைமார்க்க நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் வலு சர்ப்பத்தினாலே கேருப்பினாலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இந்த மூன்று பேரை வைத்து தெய்வ திட்டத்தை ஒரு நாட்கள் எப்படியாக அவன் அழிக்க முயற்சித்தான். எந்த ஒரு நிலையிலிருந்து சாத்தான் அழிக்க முயற்சித்தானோ அந்த மூன்று பேர்கள் மத்தியில் எப்படியாக ஒரு பெரிய ஜீவனை திருப்பி கொடுக்கிறான். ஏன்னா அங்க நடைமுறைப்படுத்த ஜீவன் இழக்கிறார்கள். இந்த கனியை புசிக்கனாலே சாகவே சாவாய். சர்ப்பத்தை பயன்படுத்துகிறான், ஏவாளை பயன்படுத்துகிறான், ஆதானை பயன்படுத்துகிறான். மூன்று பேரும் பயன்படுத்தி தேவனு சந்ததியாக மரணத்தை மரணம் இல்லாமல் மரணத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருந்தார். எந்த நோக்கத்துல மரணத்தை தோற்கடித்தானோ அதே நோக்கத்தை தேவன் பார்த்தீங்கன்னா எங்க அவர்கள் தலை குனிந்து நின்றார்களோ அதுல மூன்று பேர் இப்படியாக மரணத்துக்கு அதிபதியாக கொண்டு போகிறார். ஆனா மரணத்தை அந்த வலு கொல்லி வலு சர்ப்பம் யாரு கடிக்கிறதோ அவன் சாக வேண்டும். அந்த கொல்லி வலு சர்ப்பத்தை கடவுள் சொல்கிறார், அவரை அதை செய்து தூக்கி ஒரு கம்பத்தை நிறுத்து யாரெல்லாம் பார்க்கிறானோ அவன் மரணத்திலிருந்து பிழைப்பான். இயேசு கிறிஸ்து எந்த ஒருவனை நோக்கி பார்க்கிறானோ அவன் மரணத்திலிருந்து பிழைப்பான். கடைசி காலத்திற்கான மனவாட்டியை எந்த ஒருவன் நோக்கி பார்க்கிறானோ அவன் மரணத்திலிருந்து ஜெயிப்பான் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். ஆனால் தேவன் என்ன நோக்கத்தோடுபடியாக இந்த பூமிக்குள்ள மனிதனை அனுப்பினாரோ அதற்கு மாறாக சாத்தான் ஒரு காலத்துல திட்டம் தீட்டினான். அந்த மூன்று நபர்கள் எப்படியாக மீண்டும் தேவன் அவர்களை ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளாக நாம் கடைசி காலத்தை பார்க்கிறோம். எல்லா மலைகளுக்கு மேலாத்தான் மணவாட்டியை ஸ்திரியை உயர்த்தியிருப்பார். அவளை யாரு நோக்கி பார்க்கிறார்களோ அங்க பார்க்கிறோம். அங்க என்ன உண்டாவது? தேவனுடைய சத்தியம் வெளிப்படுகிறது, தேவனுடைய வசனம் வெளிப்படுகிறது என்றுதான் பார்க்கிறோம். திரளான ஜனத்தில் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தருடைய பர்வதத்துக்கு யாக்கோபு தேவனுடைய ஆலயத்துக்கு போ வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் ஒரு பாதைகளை நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேம் கர்த்தருடைய வசனம் வெளிப்படும். அல்லது மூன்று இடத்துலக்குள்ளாக காணப்படுவான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை தான் மனிதனை பார்த்தீங்கன்னா உயிர் உண்டாக்குறது. ஏன்னா சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பெறுவது வாசல தருவங்கள். ஆனால் இறைமாருக்கு நாம் நடைமுறைப்படுத்துகிற பிரகாரம் கொல்லிவாய் சர்ப்பமாக காணப்பட்ட ஒரு பக்கம் மனிதனை அது கொல்லுவதற்காக தேவன் கட்டளை கொடுத்திருந்தாலும் மனிதர்களிடம் தெய்வ சமத்தனை அர்ப்பணித்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி தான் வேண்டி கொண்டதினாலே அதே கொல்லிவாய் சர்ப்பத்தை ஒரு உருவத்தை உருவாக்கி அதை எந்த மனிதெல்லாம் பார்க்கிறானோ அவன் பிழைப்பான் என்று சொல்கிறார்.
எந்த ஒரு ஆதானால் நமக்கு மரணம் உண்டானதோ, எந்த ஒரு ஆதாம் தேவனுடைய வார்த்தை மீறி நடைமுறைப்படுத்தினா அதற்கு இயேசு எங்க நிலைநிறுத்தி யாரெல்லாம் இயேசு நோக்கி பார்க்கிறார்களோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று பார்க்கிறோம். அதே போல கடைசி காலத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மணவாளனா வரப்போகிறார். மணவாட்டியாகி நாம் யாரெல்லாம் மணவாட்டியை நோக்கி பார்த்து மணவாட்டி தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார்களோ இந்த சரீரத்திற்கான எல்லா மரணத்தை விடுதலையாக்கி தன்னை காத்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். ஆனா இறைமார்க்கு நடைமுறைப்படுத்துற பிரகாரம் தேவனுடைய வார்த்தை என்பதுபடியாக அது உயிர் உள்ளது. அந்த வார்த்தை எந்த ஒரு நம்பி பிரவேசித்து கடந்து போகிறானோ அதபடியாக தேவனபடியாக அந்த வார்த்தையின் அடிப்படைக்குள்ளாக நம்மை உயிர் ஊட்டுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் நாம் சொல்லப்படுற கொல்லிவாய் சர்ப்பம் என்பது தேவனபடியாக ஒரு உயிர் கொல்லியாக காணப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அதை கொண்டு என்ன பண்ணார், நம்மை அங்க விடுவிக்கிறார் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். தேவன் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.